Hi friends, வணக்கம். நான் உங்க தோழி நிலானி. இப்பொழுது என்னோட அம்மாவுடன் சேர்ந்து என்ன யங்ஷோ இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் ஒரு பொழுதுபோக்கு என்ன நிகழ்ச்சி இப்ப அனுபவிக்கிறேன் பாருங்க. செம்மையான காட்சி இளையா. ஹாய் வணக்கம். பாரம்பரிய முறையில இந்த பயணிதா இந்த படகில் கிட்டத்தட்ட ரெண்டு பேர் உட்காரலாம். அப்புறமா என்ன கொஞ்சமா எட்டு கோரிக்கை உண்டு. அப்புறமா ஒரு படகுல இந்த எடை சுமார் 320 கிலோ 20 கிலோவுக்குள் இருக்க வேண்டும். பாருங்க, இப்பொழுது நம்ம வரிசையாக கொஞ்சமா நின்று அப்புறமா இங்க ஒரு எப்படி சொல்லலாம் பாருங்க, அங்க எப்படி சொல்லலாம் கீழே வரவேன்னு.
好，坐好了啊。
ஓகே, இப்பொழுது ஐயா ஜாக்கிரதை.
等下会有水花溅上来的不？
嗯，好，妈，你把脚抬起来。对，OK，இப்ப எங்களோட என்ன கால் கொஞ்சமா உட்கார்ந்து நான் கொஞ்சமா பயமா மா手给我。 <gasps> என்னோட அம்மாவுடன் சேர்ந்து
会有很大的水花。
哇，这么大的水花，我是没想到啊！இவ்வளவு பெருசா, வா, என்ன பாருங்க முத்தல எல்லாமா இந்த நீர் ஜாக்கிரதை. வா வா வா, சேமா சேமா. ஆனா ரொம்ப பிடிச்சிருக்கு.
光，
没有印度的，ஆமா, ஆனால் இந்த ஓவியத்துல பயன்பட்டு போலவே இருக்குது.
印度的。
இல்லையா, 我儿子一点都不害怕。 <laughs> 下来了。
செம்ம காட்சி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி? வா, 好看吗妈？
嗯嗯。
பயம்是害怕吗？ <laughs> பயமா? நான் பைக் அச்சம் இல்லைன்னு என்னோட அம்மா கூறினார்.
就是溅一脸水，哎呦。
பாருங்க, பாருங்க, பாரம்பரிய முறையில இந்த படகில பயணிப்பது செம்ம. ஓ, ரொம்ப அழகு. எங்களோட படகு ஓட்டுநர் பாருங்க.
你在直播？
对。அடுத்த தடவை நீங்க இங்க வந்தால் கண்டிப்பாக இந்த煮饭சீன மொழியில்煮饭இந்த பயணம் அனுபவிக்க வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக. செம்ம.
你这还没做呢。
在后面的后面。
哦，快到地儿了。
没有，应该总共有30分钟。எங்களோட பயணம் கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள். 30 நிமிடங்கள். ஸோ நிறைய இந்த பயண நெறிகள் உண்டு, நீங்க சூஸ் பண்ணலாம். என்னோட என்ன நெறி முதல்ல இந்த 水恶地இருந்து இந்த综合码头க்கு.
北高开始约过来的。
Where are you from? நான் சீனரு. Tamizh pesum cheenar. You are watching my live. Good morning. How are you? Good morning. ஈஸ்வரன் வணக்கம். பாருங்க, இந்த செம்மையான வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். யாங்ஷோ இருந்து பாப்பத்துக்கு இல்லாம பச்சை பச்சையான நீர், பச்சையான மலை, மரங்கள். ஓகே, பிடிச்சிருந்தால் இந்த லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்க தோழி நிலானி. வாவ், நான் பின் பக்கத்துல இந்த வியூ செம்ம சூப்பர். Bye bye.